ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கோவக்காய் வத்தல் தான் பார்க்க போகிறோம். எப்படி போடுறதுன்ட்டு. இது நிறைய கோவக்காவாக இருந்தது. சரி, கொஞ்சமாக பிஞ்சியாக இருக்கிறதெல்லாம் எடுத்து நம்ம வீட்டுக்கு பொரியல் பண்ணிவிட்டு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் வத்தல் போடுவோம். வெயில் ஆரம்பிச்சிச்சு இல்லையா, சரி வத்தல் போடுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்து பொறுக்கிட்டு இருந்தேன். நெக்ஸ்ட் வந்து இந்த பெரிய பெரிய கோவக்காவெல்லாம் எடுத்து 3 பீஸாக தான் கட் பண்ணேன். ஒன்று ஒரு ஒரு கோவக்காவையும் அந்த மாதிரி பொறுக்கிட்டு அந்த குட்டி பிஞ்சாக இருக்கிறதெல்லாம் வந்து பொரியல் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பயுமே கோவக்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கின உடனே பொரியல் பண்ணால் அது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த பழுத்துருது இல்லைன்னா ஒரு நாள் மேக்ஸிமம் ஒரு 4 நாளைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சா பழம் பழுத்து போய் பழமாயிடுது. அதுக்கப்புறம் அது பொரியல் பண்ணால் கூட எனக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் அதை யோசிச்சுருந்தேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் 4ஆக கட் பண்ணேன், இல்லைன்னா 3ஆக கட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். கோவக்காய் கட் பண்ணி கொஞ்சம் இது ஆக்சுவலாக வந்து ரொம்ப சுருங்கிடுது. நான் வத்தல் போட்டது ரெண்டாகவே வெட்டி போட்டுடலாம். எனக்கு தெரிஞ்சு கோவக்காய் வத்தலுக்கு பெட்டர் ரெண்டாக வெட்டி போட்டுடலாம், இல்லை ரெண்டாக ஸ்ட்ரெயிட்டாக கூட கட் பண்ணி போட்டுடலாம். பெட்டர் தான் நான் நினைக்கிறேன். இவ்வளோ பொடியாக கூட நறுக்க வேண்டியது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப சுருங்கிடுச்சு, குட்டி குட்டியாக தான் ஆயிடுச்சு அது. அதனால் சொல்கிறேன். இதெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி கோவக்காவை போட்டுட்டு உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி கொஞ்சோண்டு போட்டு கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி மூடி வச்சுட்டேன். நல்லா அவியட்டும்னு சொல்லிட்டு சும்மா ஒரே ஒரு அவிஞ்சால் சரி, ரொம்ப வேகலாம் வேண்டாம். அந்த உப்பு காரம் வந்து அந்த கோவக்காயில் கொஞ்சம் லைட்டாக ஏறினா போதும். லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு அப்படியே அவிய விட்டுட்டு எடுத்து அந்த தண்ணி கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அது கோவக்காலேருந்தே கொஞ்சம் வடிஞ்சிருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் எடுத்து ஊற்றிட்டு தட்டில் எடுத்து பரப்பி வெயிலில் வைக்க வேண்டியது தான். ஒரு 4 நாள் 3 நாள் காஞ்சாவே பெரிய விஷயம். நல்லா வத்தல் மாதிரி ஆகிடுது. நான் ஒரு 3 நாள் காஞ்சிருச்சு. அதை தான் காட்டினேன். ஒரு நாள் கிழமை எடுத்துட்டேன் நான். இன்னும் ஃப்ரை பண்ணல. ஃப்ரை பண்ணால் நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இந்த மாதிரி தான் நான் கோவக்காய் வத்தல் எங்கள் வீட்டில் போடுறாங்க. நான் அப்படி தான் போடுறேன். நான் கத்திரிக்காய் வத்தல் போடுறேன். அதெல்லாம் அப்படியே டேரெக்டாக அப்படியே கட் பண்ணி போட்டுற வேண்டியது தான். இது கோவக்காய், பாவக்காய் இதெல்லாம் இந்த மாதிரி போட்டால் நம்ம சாப்பிட்டோம்னா உப்பு காரம் கொஞ்சம் லைட்டாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி ஆஃப் டன் தான், ரொம்ப குக் பண்ணக்கூடாது. லைட்டாக ஆஃப் டன் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து வெயிலில் வச்சிடலாம். ஆஃப் டன் கூட கிடையாது, ஒரு கொதி தான். நிறைய பேர் வந்து பச்சை கோவக்காயிலே வந்து மஞ்சள் பொடி, உப்பு, மிளகாய் பொடி போட்டு பிசைஞ்சு வச்சிடுறாங்க. அப்படி கூட வெயிலில் காய வைக்கிறாங்க. அந்த மாதிரி காய வைக்கிறத விட இது எவ்வளோ பெட்டர்னு தோணுது. இதில் கொஞ்சம் உப்பு காரம் ஏறிடும் இல்லையா, அதனால சொல்கிறேன். இதுதான் கோவக்காய் வத்தல். உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி வதங்கியிருக்கு பாருங்கள். இது வந்து 3வது நாள், 2வது நாள் இந்த மாதிரி வதங்கிடுச்சு. அவ்வளோதான், வத்தல் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு நாள் காஞ்சா நல்லா வத்தல் ஆகிடும். ரொம்ப நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. இன்னும் ஃப்ரை சும்மாவே எடுத்து சாப்பிட்டாவே ரொம்ப நல்லா இருந்தது. இன்னும் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.